சபை வருகையை குறித்து பேசலாம். ஆனால் அந்த வருகையில் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படி தான் எடுத்துக்கொள்ளப்படுவீங்க. ஞானத்தால் வீடு கட்டி எழுப்பணும், வேகத்தில் நிலைத்து நிறுத்தப்படும். ஞானம் இல்லை. கண்கள் எல்லாம் பக்கத்து அக்கத்து உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் சுற்று நட்பு இதுக்கு மேலே இருக்கிறது. அவங்க என்ன பண்ணான், இவன் என்ன பண்ணான், இவன் என்ன பண்ணான், பின்னாடி என்ன பண்ணான், முன்னாடி என்ன பண்ணான், இடதுசாரி வலதுசாரி என்ன பண்ணான், கட்சி சொல்ல லெஃப்ட் சைடு ரைட் சைடு வீடுங்க சொல்ற. சரி, எல்லாம் என்னுடைய கீழே இருக்கிறார்கள். அப்புறம் என் உடன்பிறப்புகளோட பிள்ளைகள், என் நண்பர்களுடைய பிள்ளைகள், என் பிள்ளையின் வயதுக்கு ஒத்த பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், அதைத்தான் என் பிள்ளையை படிக்க வைக்கணும். அது பின்னணி வேற. அது உண்மையிலேயே அறிவாளிக்கு பிறந்ததாக இருக்கும், இது அரைகுறைக்கு பிறந்ததாக இருக்கும். எனக்கு கிடைக்காதெல்லாம் நான் கொடுக்குறேன் என் பிள்ளைக்கு. உனக்கு கிடைச்சதுனால தான் ஏன் நீ இந்த மாதிரி இருக்கிற? உனக்கு தெரியும், கர்த்தருக்கு தெரியும் உனக்கு என்ன கொடுக்கணும்னு. இது மாதிரிலாம் இருக்கிறதுனால கணவன் மனைவி பார்த்துக்கிறல, மனைவி கணவனை பார்த்துக்கிறல, பிள்ளைகள் அங்கே வாழ்கிறாங்க. இப்படி மூ மூன்று பேருக்கும் அந்த வீட்டில் இடம் இல்லாத சூழ்நிலை வருது. இடம் இருந்தோம் சூழ்நிலை, அவன் படிப்பு, டியூஷனு, இந்தம்மா வேலை, இவரு பில்ஸு, கமிட்மெண்ட்டு, கடனுக்காக வேலை செய்கிறான், சாப்பிட்றதும் கிடையாது. இதெல்லாம் இருக்கிறதுனால சண்டை இல்லாமல் இருக்க குடும்பம் நோண்டி நினச்சிடாதீங்க. இதில் தான் சண்டை அதிகமாக இருக்குது. வீட்டில் இருக்கிறது இல்லை, மிகப்பெரிய விந்தை. வீட்டில் இருக்கிறது கிடையாது, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது கிடையாது, ஒன்றா உட்காந்து சோர்த்துன்றது கிடையாது. எப்படி அது ஓடுது வண்டி, ஃபோனில் வண்டி பேசிக்கினே இருக்கிறது. சண்டை, டிஜிட்டல் சண்டை நடக்குது. ஒன்று அந்த அம்மா அப்படியே ரேராக குக் பண்ணுச்சுன்னா உடனே அது தட்டில் போட்டு இல்லையோ நெட்டில் போட்டுடுது. வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸ் எடுத்து எல்லாருக்கும் காமிக்குது. கலரெல்லாம் நல்லா தான் இருக்குது. பேர் அந்த அம்மா வைக்கிறது தான். பதார்த்தங்கள் சொல்கிறேன், சமையல் சொல்கிறேன். தட்டில் போடுமா நெட்டில் போடுறதுக்கு முன்னே இல்லை குக் பண்ணாமல் புக் பண்ணி சாப்பிட்றது, இல்லை குக் பண்ணாத நெட்டில் போடுறது, தட்டில் போடுறது இல்லை. இப்படியாக போய் கொண்டிருந்தாலும் சண்டைக்கும் சர்ச்சைக்கும் பிரச்சனைக்கும் குறை வச்சுக்கிறது இல்லை மனுஷன். ஏன் தெரில, ஏன் தெரில? இதுக்கு தெய்வங்கள் என்ன, இதுக்கு மதம், இதுக்கு சபை, இதுக்கு சத்தியம் போய் சேர்றதில்லை. நீ என் சபைக்கு வரணும், என் சபையில் தசமாக கொடுக்கணும்.